அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. பௌர்ணமி நாள் ஒரு எலுமிச்சம்பழம் உங்கள் வீட்டிலுள்ள எல்லா விதமான துர்சக்தியும் வெளியே ஓட ஒரு அற்புதமான மந்திர தாந்திரீகம் செய்ய வேண்டிய நாள் பௌர்ணமி. பௌர்ணமி நாளில் வீட்டிலேருந்து வெளியே கிளம்புங்க. அது எந்த நேரத்தில் வேணால் போங்க. போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் கடையில் வாங்குங்க. அந்த எலுமிச்சம்பழம் எப்படி இருக்கணும்னா, ரொம்ப கனிந்த பழமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் காய்வாட்டாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தில் கருப்பு புள்ளிகள் எங்கேயுமே இருக்கக்கூடாது. சுத்தமான எலுமிச்சம்பழமாக ஒன்று வாங்கிட்டு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் தெய்வ ஆலயத்துக்கு போங்க. நேராக ஆலயத்துக்கு போகணும். அந்த ஆலயத்தில் போய் அந்த பெண் தெய்வ ஆலயத்தின் பாதத்தில் இந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து சுவாமி தரிசனம் பண்ணுங்க. நீங்கள் மூன்று எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் அந்த ஆலயத்தில் வைத்து வணங்கிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தாலும் சரி, அல்லது ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் அந்த ஆலயத்தில் பாதத்தில் வச்சு வணங்கிட்டு எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, பெண் தெய்வ ஆலயம், முடிஞ்சால் குலதெய்வ ஆலயம், சுவாமி பாதத்தில் வைத்து வணங்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த கோவிலுடைய கருவறையை மூன்று முறை அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு வலம் வரணும். அப்படி வலம் வரும் பொழுது உங்கள் பிரார்த்தனை என்னவா இருக்கணும்னா, எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய வினைகள், துரோகிகள், எதிரிகள், இவர்கள் மூலமாக எங்களுக்கு வந்துள்ள தீய வினைகள் அத்துணையும் வெளியே ஓடிவிட வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை மனசில் வச்சுட்டு மூணு முறை கோவிலை வலம் வந்துட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வாங்க. இவ்வளவுதான். வீட்டுக்கு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை அறுத்து ரெண்டு துண்டாக பண்ணிடுங்க. ஒரு துண்டில் நல்லா பிழிஞ்சு அதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி அந்த எலுமிச்சை சாறை வீட்டில் தெளித்து விடணும். சரியா? இன்னொரு துண்டு இருக்கும் இல்லையா, ஒரு எலுமிச்சம்பழத்தை கோவில் வச்சு வாங்கிட்டு வந்திருப்பீங்க. அதை இரண்டாக அறுத்து ஒரு துண்டை பிழிந்து அந்த சாறை தண்ணியோட கலந்து வீட்டில் தெளிக்கணும். இன்னொரு பாகம் இருக்குல்ல அந்த எலுமிச்சம்பழத்தில், அதை பிழிந்து கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி வீட்டில் இருக்க எல்லாரும் சர்க்கரை சேர்க்காமல் குடிக்கணும். இதை செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் அந்த நொடியே, அந்த ஒரு நொடியில் வெளியே ஓடிரும். செய்து பயன்பெறுங்கள். பௌர்ணமிக்கு பௌர்ணமி இதை செய்யும் பொழுது நல்லது நடக்கும். குறைந்தபட்சம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது இதை செய்யுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. மாந்திரீகம் ரொம்ப புனிதமான ஒரு கலை. இந்த கலையை வீட்டிலிருந்தபடியே கற்றுக்கொள்ளலாம், எளிமையான தமிழில் இருபத்தி ஒரு நாளில். அதை போல உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய வினைகள், கெட்ட விஷயங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், ஏவல் பில்லி சூனியங்கள், நாள்பட்ட செய்வினை கோளாறுகள், இப்படி எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் கவலை வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். முதலில் வாக்கு பார்த்து அதர்வன வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். மீண்டும் மருத்துவ பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.